ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கனவா ஃப்ரை ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கனவா மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி சின்ன சைஸ் தான் மீன் வாங்கியிருக்கேன். இது எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம தலைப்பகுதியை அப்படியே நம்ம எடுத்துடணுங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், கஷ்டமாலாம் இருக்காது. அப்படியே எடுத்துடணும். ஒரு சில பேர் தலையும் சேர்த்து சமைப்பாங்க, ஆனால் நான் சமைக்க மாட்டேங்க, அதனால் ஓரம் கட்டிட்டேன். இப்போ சைடில் நரம்பு மாதிரி இருக்கும், வெள்ளையாக இருக்கும், அதை எடுத்துகிட்டு பிறகு இதேமாதிரி கையால் நம்ம இழுத்தாலே அந்த தோல் வந்து ஈஸியாக உரிச்சிக்கிட்டு வருங்க. ரொம்ப அழுத்தம் கொடுக்க தேவையில்ல, லேசாக தடவுனாலே போதும், நமக்கு அந்த தோல் வந்து பிரிஞ்சிட்டு வந்துடும். பாருங்கள், இதே மாதிரி தான் நம்ம எல்லாத்தையும் நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். கனவா மீனை சுத்தம் பண்ணும்போது மை கலங்காமல் சுத்தம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த மை பகுதி வந்து அந்த தலைப்பகுதி கூட தான் நமக்கு இருக்குங்க. அதை காமிக்கிறேன் பாருங்கள். அதனால் நான் தலைப்பகுதியை ஃபுல்லாகவே நான் ரிமூவ் பண்ணிவிடுவேன். கீழே இருக்கிறத மட்டும் தான் நான் சுத்தம் பண்ணி எடுத்துப்பேங்க. இப்போ நம்ம தலைப்பகுதியை நம்ம காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மை எங்கே இருக்குன்னு பாருங்கள். இதுதான் அந்த மை. நம்ம கை லேசாக பட்டாலே இது உடஞ்சி கருப்பாயிடுங்க. அதனால நான் இந்த தலைப்பகுதியை நான் சமைக்க மாட்டேன், இதை ரிமூவ் பண்ணிவிடுவேன். இப்போ நான் கனவா மீனில் அந்த மை பகுதியை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். கை எந்த அளவுக்கு கருப்பாகுதுன்னு. அதே சமயத்தில் அந்த கிண்ணத்தையும் பாருங்கள், அந்த கிண்ணத்தில் எந்த அளவுக்கு கருப்பாக தண்ணி நிற்கிதுன்னு. மை ஏதோ கலங்கியிருக்கு, அதனால தான் அந்த தண்ணி வந்து கருப்பாக நிற்கிது. அதனாலே மேக்ஸிமம் நான் தலைப்பகுதியை சமைக்க மாட்டேங்க, ரிமூவ் பண்ணிவிடுவேங்க. இப்போ எல்லா கனவா மீனையும் இதே மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. கனவா மீனை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்தாச்சுங்க. தண்ணியில் நல்லா ஒரு தடவை இது மாதிரி அலசின பிறகு சின்ன சின்ன பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லா கனவா மீனையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண கனவா மீனை ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற குழகுழப்பு தன்மைலாம் நமக்கு வெளியே வரும். ஒரு மூணுலேருந்து நாலு தடவை நல்லா அலசி எடுத்தாச்சுங்க. இப்போ இது கூட என்னென்ன மசாலா சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கையால் நல்லா கலந்து விட்டுக்குங்க. கையால் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதான். அடுப்பில் தோசைக்கல் வச்சுக்கலாங்க. தேவையான அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கனவா மீனை போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகுங்க இது வேகிறதுக்கு. அடிக்கடி இதுமாரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்திருக்கும். இந்த கனவா ஃப்ரை செய்யறதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்காதுங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் தான் நமக்கு தேவைப்படும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சுங்க. இந்த சமயத்தில் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான கனவா ஃப்ரை நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.